குடியாத்தத்தை அடுத்த ஆந்திர மாநில வனப்பகுதியையொட்டி சைனகுண்டா, கொட்டமிட்டா, மோர்தனா, தனகொண்டப்பள்ளி, மோடிக்குப்பம், கொட்டாரமடுக்கு உள்ளிட்ட பகுதிகள் உள்ளன. இங்குள்ள விளைநிலங்களுக்குள் கடந்த சில நாட்களாக இரவு நேரங்களில் ஒற்றை யானை புகுந்து பயிர்களை சேதப்படுத்தி வருகிறது. அந்த யானையை வனப்பகுதிக்குள் விவசாயிகள், கிராம மக்கள், வனத்துறையினர் இணைந்து விரட்டி வருகின்றனர். இந்த நிலையில் குடியாத்தத்தை அடுத்த மோடிக்குப்பம் செந்தூர் மலை பகுதியையொட்டிய விவசாயி தனஞ்சயன் வாழை தோட்டத்துக்குள் நேற்று அதிகாலை ஒற்றை யானை புகுந்தது. அங்குள்ள 50க்கும் மேற்பட்ட வாழை மரங்களை யானை சேதப்படுத்திவிட்டு மீண்டும் வனப்பகுதிக்குள் சென்றுவிட்டது. இது குறித்து தகவல் அறிந்த குடியாத்தம் வனச்சரக அலுவலர் வினோபா உத்தரவின் பேரில் வனவர் சதீஷ்குமார் அந்த தோட்டத்துக்கு சென்று யானை சேதப்படுத்திய வாழை மரங்களை பார்வையிட்டார். குடியாத்தம் அருகே விளைநிலங்களுக்குள் புகுந்து பல ஆயிரக்கணக்கான பயிர்களை சேதப்படுத்தி வரும் ஒற்றை யானை அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.